கேரள மாநிலம் மலப்புரத்தைச் சேர்ந்த 24 வயது இளைஞர் நிபா வைரஸ் பாதிப்பிற்கு பலியானார். நிபா வைரஸ் தொற்று தமிழகத்தில் பரவாமல் தடுக்க சுகாதாரத்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் கூடலூர் தமிழக கேரள எல்லையை ஒட்டிய நாடுகாணி, சோலாடி, தாளூர், பாட்டவயல் உள்ளிட்ட சோதனை சாவடிகளில் சுகாதார ஊழியர்கள் கேரளாவில் இருந்து வருபவர்களுக்கு காய்ச்சல் பரிசோதனை செய்கின்றனர். நிபா வைரஸ் தடுப்பு முன்னெச்சரிக்கை குறித்து தமிழ் மற்றும் மலையாள மொழிகளில் அச்சிடப்பட்ட நோட்டீஸ் வழங்கி பின் நீலகிரிக்குள் அனுமதித்து வருகின்றனர்.
காய்ச்சல் யாருக்குன்னா இருக்கா? ஃபீவர் யாருக்குன்னா இருக்கா? ஃபீவர் பனியுண்டோ? இ பாஸ், இ பாஸ் இங்கே இல்லை. போகலாம். நிபா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. காய்ச்சல் யாருக்குன்னா இருக்கா? டெம்பரேச்சர் செக் பண்ணிக்கலாம்.